தம்பி, என்ன காலையிலே ஃபோனு?
என்ன பண்றீங்க? ஏதோ வேலையா எடுக்கிற மாதிரி இருக்குது, டிஸ்டர்ப் பண்றேனா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஸ்டுடியோ வேலை தான். சொல்லு சொல்லு, பரவாயில்ல சொல்லு தம்பி.
பரவாயில்ல, நமக்கு டிஸ்டர்ப் பண்றது தான் ரொம்ப பிடிக்கும். நம்ம விஜய் ஆண்டனி சார் வந்து ரொம்ப சீரியஸா இருக்கிறாராமே, அதை பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
அதானே பிடிக்கும். பா, இப்படி வீடியோக்களே சொல்கிறாத, நீ ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுவ அப்புறம்.
ஐயோ ஐயோ, ஆ
அவர் நல்லா தான் இருக்காரா? வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்களா? என்ன ஒரு ரெண்டு மூணு நாள் அவர் வீடியோ கால் பேசி, ரெண்டு மூணு நாள் வீடியோவே போட போகிறாராம் பேசி. அதனால் எங்கேயும் போய் சொல்லிக்கிலே தொலைஞ்சிடாதப்பா.
ஓ, வீடியோ ரிலீஸ் பண்ண போறார்.
நல்லா நல்லா இருக்காராம். சோசியல் மீடியாவில் ஒரு லெட்ரு வந்துட்டு இருக்கு, தெரியலையா?
ஓகே ரைட்டு, அதை பத்தி நான் மறந்துட்டேன்.
நல்லா இருக்காரு, இன்னும் ரெண்டு நாள் வீடியோவில் பேசுவாருன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன சோசியல் மீடியால லெட்டர் போடுறாங்களா?
ஆமாம்
ஏங்க நாங்களாம் போஸ்ட் பாக்ஸ்ல லெட்டர் போட்டு தாங்க பாத்துருக்குறோம்.
ஆமாம்
சரி விடுங்க, பரவாயில்ல.
ஆமாப்பா, நான் வாய் மேலே போடுவேன். அடுத்த கேள்வி கேள்ப்பா.
ஐயோ, நம்ம அந்த விடுதலை படத்துல வந்து நம்ம சூரி நடிக்கிறார்ல ஹீரோவா, அவர் ஒரு படத்தை ரிலீஸ் ஆனா பார்க்கலான்னு ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறேன்.
ஆமாம்,
ரிலீஸ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, என்ன கதை அதுதான்.
படம் முடிஞ்சிருதுப்பா. அது மட்டும் இல்லாமல் விடுதலை படத்தோட ஆ படத்தோட எப்படி வரப்போகுதுன்னா ரெண்டு பார்ட்டாக வரப்போதான்.
படம் முடி ரெண்டு பார்ட்டா? இப்ப என்ன ஃபேஷனா ரெண்டு பார்ட் எடுக்கிறது எல்லாருமே?
ஆமாம்
படம் ரிலீஸுக்கு முன்னாடியே ரெண்டு பார்ட் எடுத்து வச்சிடுறாங்களா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் படம் பெருசாக வந்துருச்சு போல இருக்கு. படம் கொஞ்சம் பெருசாக வந்துச்சுன்னா அது ரெண்டு பார்ட்டாக ஆக்கிறது இப்போ ஃபேஷன் ஆகி போச்சு, அவ்வளோதான்.
ஓ அப்படி, ரைட், இது கூட நல்லா தான் இருக்குது.
அதனால் இந்த படம் ரெண்டு பார்ட் வரப்போகுது போல இருக்கு.
ரெண்டு பாட்டு படம் வரப்போகுது. சரி ஓகே, அதையும் தான் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. அப்புறம் நம்ம இந்த வாரிசு படத்தோட ஹீரோயின் இருக்கிறாங்களா ராஷ்மிகா,
ஆமாம்,
அவங்க அடுத்த படம் நம்ம தமிழ்ல ஏதாவது பண்றாங்களா, ஏதாவது தெரியுமா?
இந்த படம் பண்ணுறதெல்லாம் இருக்கட்டும், இப்பயே அவங்களுக்கு பெரிய பிரச்சனைலாம் இருக்கான்.
ம்
சோசியல் மீடியாவில் வந்து அவங்கள வந்து ரொம்ப நெகட்டிவ் கமெண்ட்டாக நிறைய போடுறாங்களாம். அதனால ரொம்ப வருத்த வருத்தத்தில் இருக்காங்களாம்.
ஐயோ, நெகட்டிவ் கமெண்டா போடுறாங்களா?
அதனால ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க வாசிங்க.
நான் கூட தான் அவங்க மேல நெகட்டிவ் கமெண்ட் தான் வருத்தமா இருக்குது, என்ன பண்றது?
இருக்கு இருக்கும், சிஸ்ட் பக்கத்தில் இல்லைல்ல, அதனால இருக்க தான் செய்யும்.
ஐயோ, அதனால தான் தனியா வந்துட்டேங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தனியா பேசினா தான் கரெக்டா இருக்கும். சரி அதெல்லாம் விடுங்க. நம்ம இந்த ஆர்ஜே பாலாஜி ரொம்ப சைலண்டாவே இருக்கிறாரு, என்ன ஆளையே காணோம்.
ஆ
அவரை பத்தி ஏதாவது தெரியுமா, தகவல் தெரியுமா?
பா, அவர் சத்தம் இல்லாமல் ஒரு சாதனை பண்ணியிருக்காரு ஆர்ஜே பாலாஜி.
சத்தம் இல்லாத எப்படிங்க பண்ண முடியும்? சாதனைனா எல்லாத்துக்கும் தெரிஞ்சாதானே சாதனை.
சத்தம் இல்லாமல் சாதனை படைக்க முடியாதுன்னு சொல்றியோ?
ஆமா.
ரத்தம் இல்லாமல் அடிக்க கூட முடியும், நேரில் இருந்தால் பண்ணியிருப்பேன். அவனை கொன்னுடுவேன்.
ஐயோ, சரி சரி விடுங்க விடுங்க விடுங்க, இதெல்லாம் பர்சனல், அதனால அப்படி பேசக்கூடாது.
அடுத்த கேள்வி கேளு. அவரா என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆர்ஜே பாலாஜி என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் வேற விஜய் மீட் பண்ணி ஒரு கதை சொல்லியிருக்காரு போல இருக்கு.
ம்
அந்த கதை வந்து விஜய்க்கு ரொம்ப பிடிச்சி போச்சான்.
எந்த விஜய?
ஆக்டர் விஜய் தான்.
நம்ம விஜய்.
எந்த விஜய்னு கேட்க, எந்த விஜய்னு விஜய் விஜய் ரசிகர் யாராவது பார்த்தா பூமி முகத்தில் உடச்சிட போறாங்கப்பா.
ஓ இல்லைங்க, இப்பதான் விஜய் ஆண்டனி பத்தி பேசணும்.
ஆ ஆமாம், அவர் விஜய் ஆண்டனி, இவர் அவர் விஜய் ஆண்டனி, இவர் விஜய்.
நம்ம விஜய் ஆண்டனியும் விஜயும் தான் பேசுறோம், அதனால நான் ஓகே
சரியா?
விஜய். ம்
விஜய்கிட்ட வந்து ஒரு கதை சொல்லியிருக்காரு போல இருக்கு. அந்த கதை விஜய்க்கு ரொம்ப பிடிச்சி போச்சான்.
ஓகே, யார் நம்ம ஆர்ஜே பாலாஜி சொன்ன கதையா?
அந்த கதை ஆர்ஜே பாலாஜிக்காக ஆமாம்மா, அது ஆர்ஜே பாலாஜிக்காக ரெடி பண்ணி வச்சுதாரா ஹீரோ நடிக்கிறதுக்காக. சரி, அது கதை போற போக்க பார்த்தா அது விஜய் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு போருக்கு அவருக்கு.
ஓகே,
அதனால சும்மா சொல்லி பார்க்கலாமே, ஆமா ஆர்ஜே பாலாஜிக்கு சும்மா சொல்லி பார்க்கலாமேன்னு சொல்லியிருக்காரு.
ஆர்ஜே பாலாஜிக்கு.
அண்ணா இது மாதிரி ஒரு கதை இருக்குண்ணேன்ட்டு. கதையை கேட்டோன்னே விஜய்க்கு ரொம்ப பிடிச்சி போச்சான்.
ம்,
பிடிச்சி போய் அது படம் ஓகே சார் பண்ணலாம் பாலாஜி, நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டாராம். சார் இது நான் வந்து பத்திரிக்கைலாம் சொல்லலாமான்னு கேட்டிருக்காரு வேற.
சூப்பரு.
அவர் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பத்திரிக்கையில சொல்லட்டுமான்னு கேட்டிருக்காரு.
ஆ
நீங்கள் தாராளமாக சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னா அப்புறம் அவர் சொல்லியிருக்காரு, இல்லை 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 சார் எனக்கு கதை ரெடி பண்ணிட்டேன், எனக்காக பண்ணதுனால உங்களுக்காக சில விஷயங்கள்லாம் நான் சேர்த்து கதை பண்ணிட்டு வந்துடுறேன், எனக்கு ஒரு அஞ்சாறு மாதம் டைம் கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு போல இருக்கு.
ஆ ஆ ஓ,
அதனால அடுத்த படம் வந்து விஜய் வந்து ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல நடிப்பாருன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எப்பயும்
இப்போ ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷனா?
ஆமாம் ஆமாம் இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இப்போ விஜய் அவர்களும் வந்து அரசியல் டைலாக்லாம் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ஓகே,
ஆர்ஜே பாலாஜியும் அரசியல் மேட்டர் தான் நிறைய பேசுவார் இல்லையா படத்தில், அவர் படங்கள்ல அரசியல் ஆ அரசியல் கருத்தை தான் சொல்லுவார் அவர் படத்தில்.
ஆமா, சும்மாவே வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்குவாரு.
அப்போ வந்து இப்போ என்னன்னா ஒரு அரசியல் படம், காரசாரமாக ஒரு அரசியல் படம் வந்து ஆர்ஜே பாலாஜி விஜய் அவர்கள் கூட்டணியில் வரும்னு எதிர்பார்க்கலாம்.
ஓகே, இப்ப நீங்க சொல்றத பார்த்தா வந்து அரசியலுக்காக தான் அவர் ஒத்துக்கிட்ட மாதிரி தெரியுதே. அரசியல் ஸ்டோரி மாதிரிதான் இருக்குது போல் இருக்குது.
இருக்கலாம் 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 போட்ட ஒரு மனுஷனை அடி அடின்னு அடிச்சா அப்புறம் வந்துருவான்ல அரசியலுக்கு. அதனால வரட்டும் வரட்டும், விஜயும் வரட்டும்.
இல்ல, இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வரேன் வரேன்னாரு, அப்புறம் கடைசி வரைக்கும் ஒன்னத்தையும் காணோம். அந்த மாதிரி ஏதாவது.
அவர் மாதிரி இவரும் ஆயிடக்கூடாதுங்கிறது தான் என்னோட சொந்த இதுவும். அதனால பார்ப்போம். அது இது பண்ணாட்டி பரவாயில்ல, ரசிகர்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு படத்தை கொடுத்தாங்கன்னா ஓகே தான்.
அது சரிதான். இவரு விஜயை பத்தி பேசவும் நம்ம லோகேஷ் கனகராஜை பத்தி ஒரு ஞாபகம்.
ஆ லோ லோகேஷ் கனகராஜா அவர் இப்போ வந்து டைரக்ஷன் மட்டும் இல்லை,
அவர் என்னதான் பண்றாரு? இல்ல மறந்து போற அளவுக்கு ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆமா டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டார்ல அவரு. அதனால ஆமா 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 ஆமாம்மா டிஸ்ட்ரிபியூஷனும் பண்றாரு அவரு.
ஓ, இப்ப இதுலயும் வேற இறங்குறாங்களா?
ஒரு படம் வந்து இப்போ மைக்கேல்னு சொல்லி ஒரு படம் ஒன்று, அந்த படத்தை தான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண போறாரு.
அது சரிதான்.
அந்த படம் வந்து பயங்கரமா வந்துருக்குதான், படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்குது போல இருக்கு.
ம்.
அதனால அவர் வந்து இப்போ ஆல்ரவுண்டர் ஆயிட்டாரு லோகேஷ் கனகராஜ். படத்தை ரிலீஸ் பண்றாரு, ஒரு பக்கம் வந்து டைரக்ஷன் பண்றாரு, அப்புறம் தயாரிப்பும் பண்ணுவார் போல இருக்கு,
ஓ, ஆ, இப்ப அதுக்கப்புறம் தான் பார்த்தா அதுதான் ப்ரொடியூசன் பண்ண ஆரம்பிச்சிருவாரு.
தயாரிப்பும் பண்ணுவார் போல இருக்கு. அதனால ஒரு ஆல்ரவுண்டரு லோகேஷ் அப்படின்னு, ஆல்ரவுண்டர் லோகேஷ்னே அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துடலாம்.
அடுத்து ஹீரோ,
அந்த அளவுக்கு வர போறாரு, கலக்க போறாரு.
நம்ம அடுத்து டி ராஜேந்திரன் சார் மாரி வந்து திரைக்கதை இயக்கம் அப்படியே அவர் பட்டியலில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து டிஸ்ட்ரிபியூஷன் இதெல்லாம் சேர்த்துட்டு போயிடுவார் போல் இருக்குதே.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதனால அவர் பிப்ரவரி மூணாம் தேதி உலக அளவில் அந்த படம் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்றாங்க.
அது சரிதான்.
வெளிவந்துச்சுன்னா ஒரு சக்கப்போடு போடுமா படம்.
ஓ,
அதனால தான் அந்த படத்தை எடுத்திருக்காராம்.
சொல்றாங்க, எல்லாருமே சொல்லிக்கிறதா செய்றாங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்னன்னு பார்த்து நம்ம தான் சொல்லணும், சக்கை போடு போடுதா இல்ல சக்கையா போடுதான்னு.
கண்டிப்பா கண்டிப்பா ரசிகர்களை சந்தோஷப்படுத்தினா ஓகே தான்.
அவ்வளவுதான், இதுல என்ன இருக்குது. அவரை பத்தி பேசுறப்போ இப்போ நம்ம விஜய் அண்ணனை பத்தி பேசாம இருக்கவே முடியாது. நம்ம அந்த வாரிசு படம் வந்து பயங்கர வசூல்ல வந்து வேட்டையாடிட்டு இருக்கிறாங்களாமே.
ஆமா ஆமா தம்பி, அது வந்து பெரிய வசூல். ஃபர்ஸ்ட் வந்து நூறு கோடி வசூல் பண்ணுச்சுன்னு அறிவிச்சாங்க கம்பெனி.
ம்.
அப்புறம் நூத்தி ஐம்பது கோடின்னு அறிவிச்சாங்க. இப்ப சமீபத்துல என்ன சொல்லிருக்காங்கன்னா இருநூறு கோடி வசூல் பண்ணிருச்சான்.
ஓ, எத்தனை நாள் கேப்ல?
அது பதினோரு நாள்ல என்ன பொங்கல் வந்து எத்தனை நாள் ஆச்சு? பதினோரு நாள் தானே. அந்த பதினோரு நாள் கேப்பில் இரநூத்தம்பது இரநூத்தம்பது கோடி அப்படி வசூல் வந்துருச்சுன்னு சொல்றாங்க.
எங்க இன்னும் ஆகவே இல்லையே. ம்
வசூல் வந்துருச்சு அப்படின்னு அவங்க கம்பெனி, அந்த பட கம்பெனி வந்து, ஆமாம்மா, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கிரியேஷன்ஸ் தான் அந்த கம்பெனி.
இருநூத்தம்பது கோடி.
அந்த கம்பெனியே அறிவிச்சிருக்காங்க. அதனால அந்த இது வந்து எத்தனையோ கோடியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க சமீபத்தில், சோசியல் மீடியாவில் வந்துருந்துச்சு. இந்த நியூஸ் வந்து கம்பெனியே வெளியிட்டிருக்கனால இது வந்து கரெக்டான நியூஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ம் கம்பெனி பொருள்னாலும் நம்பலாங்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்பலாங்க.
வாரண்டி இருக்கா?
வாரண்டி கேரண்டி எல்லாம் இருக்குது தம்பி.
வாரண்டி கேரண்டி
ஆமாம், அதை விட எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது தம்பி. ஏதாவது கேட்கணும்னா டக்குன்னு கேட்டு வச்சிங்கன்னா நான் வேலையை பார்ப்பேன்.
இல்ல இல்ல, நீங்க பாவம் உங்க இவ்வளோ பெரிய வேலையில கொஞ்சமா ஒதுக்கி சொன்னதுனால இந்த வசூல் சொன்னீங்கல்ல, இந்த இருநூத்தம்பது கோடி, அதுல மட்டும் ஒரு சின்ன டவுட். அதிகாரப்பூர்வமா இருநூத்தம்பது கோடி அறிவிச்சிருக்காங்கன்னா அப்ப அதிகாரப்பூர்வம் இல்லாம எத்தனை கோடி வசூலாயிருக்குங்கிறத ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால?
ஆ, அதிகாரப்பூர்வமாக இரநூத்தம்பது கோடினா அதிகாரப்பூர்வமாக இல்லைன்னா அது ஏன் விஜய் வீட்டில் என்ன ரைடு போகணுமா என்ன?
இன்னும் இருநூத்தம்பதா?
விஜய் வீட்டில் போகாது, அந்த தயாரிப்பாளர் வீட்டுக்கு போயிடறான்.
ஐயோ,
ஏற்கனவே விஜய் வீட்டுக்கெல்லாம் ரைடு போயிடுச்சு. பாவம் விஜய் வச்சு படம் எடுத்தனா தயாரிப்பாளர் வீட்டுக்கு ரைடு போகணுமா தம்பி? ஏன் தம்பி வைப்பா தம்பி, வேலையை பார்க்குறேன். ஓகே, சிக்கல் சிக்கல்.
நன்றி அண்ணே, நன்றி அண்ணே,
ஆமாம் ஆமாம், ரொம்ப சிக்கலை உண்டு பண்ணுறாதீங்க. விஜய் ரசிகர்களை வெளியே போனால் என்ன அடிப்பாங்க. ரொம்ப நன்றி தம்பி.
நன்றி, வணக்கம் வணக்கம்.
சந்திப்போம், முக்கியமான வேலையா இருக்கேன், நாளைக்கு சந்திப்போம் இல்லையா?
பாய் பாய் பாய்.
வேலையை பார்த்துட்டே பேச ரொம்ப கஷ்டமா இருக்குது.
பார்த்து பாருங்க முக்கியமான வேலையை.
நாளைக்கு பார்ப்போம். Bye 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 bye. இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பாய் பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை மறந்துடாதீங்க.
ஷேர் பண்ணுங்க. மொக்கே மொக்கையா இருந்தாலும் கமெண்ட் போடுங்க, நல்லா இருந்தாலும் கமெண்ட் போடுங்க.
மொக்கையா இருந்தாலும் சரி பொக்கையா இருந்தாலும் சரி கமெண்ட் போடுறவங்கள கலை தூக்கி போடுவாங்க.
அடுத்த தடவை எங்களை ஆமா ஆமா ஏதோ ஒன்று போட்டோம், கார் மேலே போட்டுற போறாங்கப்பா. சீக்கிரம் கிளம்பி இடத்த கிளம்பி.